உலகை மாற்றிய 10 சிறந்த கண்டுபிடிப்புகள். உலக விஞ்ஞான சிந்தனையின் வளர்ச்சிக்கு ரஷ்ய கண்டுபிடிப்பாளர்கள் தாராளமான பங்களிப்பை வழங்கியுள்ளனர். விமானங்கள், கார்கள், கணினிகள் மற்றும் தொலைக்காட்சி போன்ற நாகரிகத்தின் பலன்களை அனுபவிக்க மக்களுக்கு வாய்ப்பளித்து, அவர்களின் பல கண்டுபிடிப்புகள் உலகை உண்மையில் மாற்றின. 10. பாதை சங்கிலி, மின்சார இழுவையில் இரயில்கள் சோகஸ்மெலி. 1877ஆம் ஆண்டில் ஒரு ரஷ்ய விவசாயி மற்றும் சுயகற்பித்த கண்டுபிடிப்பாளர் ஃபியோடர் பிளினோவ் ரஷ்ய இராணுவத்தின் கேப்டன் டிமிட்ரி ஜாக்ரியாஷ்கியின் முடிக்கப்படாத வணிகத்தை முடித்து ஒரு ரயில் காரை உருவாக்கினார். மின்சார ரயிலின் கண்டுபிடிப்பு போக்குவரத்து புரட்சிக்கு முன்னிபந்தனையாக இருந்தது. இது நகரங்களின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்தது. தொழில்துறை மையங்கள். இது அனைத்தும் 1874 முதல் 1876 வரை இல் தொடங்கியது. ஃபியோடர் பைரோட்ஸ்கி தொலைவில் மின்சாரம் பரிமாற்றம் குறித்த தொடர்ச்சியான சோதனைகளை மேற்கொண்டார். அதில் ஒரு ரயில் நேரடி கடத்தியாகவும் மற்றொன்று திரும்பும் கடத்தியாகவும் செயல்பட்டது. சக்தி மூலத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மின்சார மோட்டாரை பைரோட்ஸ்கி வெற்றிகரமாக செயல்படுத்த முடிந்தது. சில ஆண்டுகளுக்குப் பிறகு பைரோட்ஸ்கி செஸ்ட்ரோரெட்ஸ்க் அருகே ஒரு ரயில் பாதையில் ஒரு பரிசோதனையை நடத்தினார். காரில் 40 பேர் இருந்தனர். ரஷ்ய கண்டுபிடிப்பாளரின் வரைபடங்களின் அடிப்படையில் கட்டப்பட்ட முதல் மின்சார டிராம் லைன் 1881 இல் பெர்லினின் புறநகரில் திறக்கப்பட்டது. 09. வீடியோ ரெக்கார்டர். ரஷ்ய விமானத்தின் நிறுவனர் தந்தை நிகோலாய் ஜுகோவ்ஸ்கியின் மாணவர் அலெக்சாண்டர் போனியாடோ அமெரிக்காவில் ஆம்பெக்ஸ் நிறுவனத்தை திறந்தார். அங்கு அவர் 1950களில் பணியாற்றினார். முதல் வணிக விசிஆர் தயாரிப்பதில் நிறுவனம் வெற்றி பெற்றது. அரை நூற்றாண்டு காலமாக தொழில்முறை காந்த வீடியோ பதிவு சந்தையில் அம்பெக்ஸ் அதன் தலைமையை தக்க வைத்துக் கொண்டது. மேலும் உலகின் எலக்ட்ரானிக்ஸ் ஜாம்பவான்கள் வீட்டு வீடியோ உபகரணங்களை தயாரிக்க போனியாடோவின் காப்புரிமையை பயன்படுத்த வேண்டியிருந்தது. 08. வானொலி. ஏப்ரல் 1886 இல் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் ஒரு விரிவுரையில் இயற்பியல் பேராசிரியர் அலெக்சாண்டர் போபோ வயர்லெஸ் தகவல் தொடர்பு அமைப்பின் கண்டுபிடிப்பை அறிவித்தார். மேலும் உலகின் முதல் ரேடியோ ரிசீவரை காட்டினார். இருப்பினும் போபோ கடல்சார் துறையில் பணியாற்றியதால் அவரது பணியின் முடிவுகளை வெளியிட முடியவில்லை. ஏறக்குறைய அதே நேரத்தில் இதேபோன்ற சோதனைகள் இத்தாலிய குக்லில்மோ மார்கோனியால் மேற்கொள்ளப்பட்டன. அவரது கட்டுரை 1897 இல் வெளியிடப்பட்டது. போபோவின் கண்டுபிடிப்பைப் போலல்லாமல் மார்கோனியின் எந்திரம் விரைவாக வெகுஜன உற்பத்தியில் வைக்கப்பட்டது. எனவே வானொலியை முதலில் கண்டுபிடித்தவர் யார் என்பது குறித்து மேற்கு நாடுகளில் இன்னும் விவாதம் உள்ளது.
07 ஹெலிகாப்டர். இகோர் சிகோர்ஸ்கி மற்றொரு ரஷ்ய கண்டுபிடிப்பாளர் ஆவார். 1910ஆம் ஆண்டில் அவர் ஒரு முன்மாதிரி ரோட்டர்கிராஃப்டை உருவாக்கினார். அது வெற்றிகரமாக காற்றில் பறந்தது. 1912ஆம் ஆண்டில் சிகோர்ஸ்கி உலகின் முதல் ஹைட்ரோபிளேனை உருவாக்கினார். பின்னர் முதல் பல இயந்திர விமானத்தை உருவாக்கினார். 1917 இன் ரஷ்ய புரட்சிக்குப் பிறகு சிகோர்ஸ்கி அமெரிக்காவிற்கு குடிபெயர வேண்டியிருந்தது. அங்கு அவர் தனது சொந்த நிறுவனமான சிகோர்ஸ்கி ஏரோ இன்ஜினியரிங் நிறுவனத்தை நிறுவினார். அதன் பங்களிப்பை சிறந்த ரஷ்ய இசையமைப்பாளர் செர்ஜி ராஸ்மானினோவ் செய்தார். யுனைடெட் ஸ்டேட்ஸில் கட்டப்பட்ட முதல் சோதனையான சிகோர்ஸ்கி ஹெலிகாப்டர் செப்டம்பர் 1939 இல் ஒளிபரப்பப்பட்டது. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு உன்னதமான ஹெலிகாப்டர் வடிவமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வடிவமைப்பு உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 95% ஹெலிகாப்டர்களில் பயன்படுத்தப்பட்டது. 1942 இல் சிகோர்ஸ்கி இரண்டு இருக்கைகள் கொண்ட ஹெலிகாப்டரை உருவாக்கினார். 06 சோலார் பேட்டரி. 1880களின் பிற்பகுதியில் தொடர்ச்சியான சோதனைகளின் விளைவாக ஒளிமின்னழுத்த விளைவுக்கான தத்துவார்த்த நியாயத்தை ஸ்டோலிடோவ் வழங்கினார். ஒளிமின்னழுத்த விளைவு உற்பத்தியின் அடிப்படையை உருவாக்கியது சோலார் பேனல்களவை இப்போது நடைமுறையில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்டோலிடோவ் வெளிப்புற ஒளிமின்னழுத்த விளைவை அடிப்படையாகக் கொண்ட முதல் ஒளிமின்னழுத்த மின்கலத்தை உருவாக்கினார். மேலும் ஒளியின் தீவிரத்தில் ஒளிமின்னழுத்த வலிமையின் நேரடி விகிதாசார சார்புநிலையையும் கண்டுபிடித்தார். 05 மின்மாற்றிகள். மின்மாற்றி இல்லாமல் மின்சார நெட்வொர்க் இல்லை. டிரான்ஸ்ஃபார்மர்கள் ரஷ்ய பொறியியலாளர் பாவெல் யப்லோச்கோ மற்றும் இவான் உசகின் ஆகியோரால் கண்டுபிடிக்கப்பட்டது, கட்டப்பட்டது மற்றும் நியமிக்கப்பட்டது. ஒளியின் விநியோகம் என்று வரலாற்று புத்தகங்களில் சேர்க்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்பு 1870களின் நடுப்பகுதியில் யப்லோச்கோவ் என்பவரால் செய்யப்பட்டது. ஒரு மின்மாற்றி மற்றும் மின்தேக்கியைக் கொண்ட கண்டுபிடிப்பு பாரிஸ் மற்றும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நிரூபிக்கப்பட்டது. ஏற்கனவே 1882 இல் பிரான்சில் கண்டுபிடிப்பாளர்களான லூசியன் கோலாட் மற்றும் ஜோசுவா வில்லார்ட் கிப்ஸ் ஆகியோர் திறந்த இரும்பு சுற்றுடன் ஒரு மின்மாற்றிக்கு காப்புரிமை பெற்றனர். 04 தயிர். ஆயுட்காலம் மீதான அவர்களின் நேர்மறையான தாக்கத்தை முதலில் பரிந்துரைத்தவர் ரஷ்ய விஞ்ஞானி இலியா மெக்னிகோவ் ஆவார். 1910ஆம் ஆண்டில் அவர் நீண்ட காலம் வாழ ஒரு நபர் புளித்த பால் பொருட்களை உட்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைத்தார். இது குடலில் அழுகும் செயல்முறைகளை அடக்குகிறது. தயிரின் பிறப்பிடமாக கருதப்படுவது பல்கேரியா ஆகும். ஏனெனில் புளிப்பு மாவுடன் பால் கலந்த முதல் நாடு பண்டைய திரேஸ் ஆகும். 03 T.V.
விளாடிமிர் ஸ்வோரிகின் மற்றொரு ரஷ்ய பொறியியலாளர் ஆவார். அதன் கண்டுபிடிப்புகள் அமெரிக்காவில் அறிமுகமானது. 1923 இல் ஸ்வோரிகின் அமெரிக்காவில் தொலைக்காட்சிக்கான காப்புரிமை விண்ணப்பத்தை தாக்கல் செய்தார். 6 ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் உயர் வெற்றிட தொலைக்காட்சி பெறும் குழாயான கினஸ்கோப்பை உருவாக்கினார். மேலும் 2 ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் கடத்தும் சாதனத்தை உருவாக்கினார். அதை அவர் ஐகானோஸ்கோப் என்று அழைத்தார். 02 பெட்ரோல் வெடிப்பு. நவீன உலகில் ஒரு கார் இல்லாமல் வாழ்க்கையை கற்பனை செய்வது சாத்தியமில்லை. ஆனால் பெட்ரோல் இல்லாமல் கார் இருக்காது. கிராக்கிங் என்பது கனமான அல்லது அதிக கொதிக்கும் பெட்ரோலிய பகுதிகளிலிருந்து பெட்ரோலை பெறுவதை சாத்தியமாக்கும் ஒரு செயல்முறையாகும். கச்சா எண்ணெயில் 70% வரை பெட்ரோலாக மாற்ற முடியும். அதே நேரத்தில் நிலையான வடிகட்டுதல் முறைகள் 10 முதல் 20% வரை செயலாக்க முடியும். விரிசல் முறையை ரஷ்ய பொறியாளர் விளாடிமிர் ஷுகோவ் கண்டுபிடித்தார். அவர் 1891 இல் முதல் தொழில்துறை விரிசல் அலகு உருவாக்கினார். 01 செயற்கை ரப்பர். செயற்கை ரப்பர் இல்லாத நவீன பொருளாதாரத்தை கற்பனை செய்வது கடினம். கார்கள், விமானங்கள் மற்றும் சைக்கிள்களுக்கான டயர்களை உருவாக்க செயற்கை ரப்பர் பயன்படுத்தப்படுகிறது. கூடுதலாக, செயற்கை ரப்பர் மாஸ்டிக், இன்சுலேடிங் பொருள், மருத்துவ சாதனங்கள் மற்றும் பல பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. திட ராக்கெட் எரிபொருள் தயாரிப்பிலும் செயற்கை ரப்பர் இன்றியமையாதது. ரஷ்ய வேதியியலாளர் செர்ஜி லெபடேவ் உருவாக்கிய முறையின்படி ஒருங்கிணைக்கப்பட்ட பாலிபுடடைன் முதல் வணிக ரீதியாக சாத்தியமான செயற்கை ரப்பர் ஆகும். 1910ஆம் ஆண்டில் லெபடேவ் செயற்கை ரப்பரின் முதல் மாதிரிகளை பெற்றார். 1913 இல் வெளியிடப்பட்ட லெபடேவின் புத்தகம் டைதிலேன் ஹைட்ரோகார்பன்களின் பாலிமரைசேஷன் துறையில் ஆராய்ச்சி, பின்னர் ரப்பரின் தொழில்துறை தொகுப்புக்கான அறிவியல் அடிப்படையாக மாறியது.